அனைவருக்கும் வணக்க மக்களே. உடனுக்குடன் வானிலை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் 24.3.2025 ஆகிறது. நம்ம தமிழகத்தில் இன்று மதியானம் 12 மணி முதல் மாலை 4 மணி வரைக்கும் அதிகமான வெயில் காணப்படுங்க. அதாவது அதிகமான வெப்பநிலை பதிவாகும். குறிப்பாக வட மாவட்டங்கள் மற்றும் வட உள் மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டங்கள் மற்றும் பெரும்பாலும் மேற்கு உள் மாவட்டங்கள் முழுவதுமே அதிகமான வெப்பம் அதிகபட்சமாக 37 டிகிரி வரைக்கும் இன்றைக்கி வந்து தொடலாம். மேற்கு உள் மாவட்டங்களை பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக 37 டிகிரி வரைக்கும் இன்றைக்கு வந்து வெப்பநிலை பதிவாக வாய்ப்பு இருக்குது. எல்லாருமே கவனமாக இருக்கவும். தற்பொழுது பார்த்திங்கன்னா பெரும்பாலும் நம்ம தமிழகம் முழுவதும் வறட்சியான காற்று தற்பொழுது பயணித்து வருகிறது. அதாவது பெரும்பாலும் வட இந்தியா உள்ளே பார்த்திங்கன்னா ஒரு உயரழுத்தம் இருக்குது. அந்த உயரழுத்தத்திலிருந்து வரக்கூடிய காற்று தற்பொழுது வங்கக்கடல் முழுவதும் பயணித்து தற்பொழுது அந்த காற்று கிழக்கு காற்றாகவும் மற்றும் வறட்சி காற்றாகவும் அது மதிய நேரத்தில் நம்ம தமிழகம் வருவதற்கு ஒரு வெப்ப காற்றாக பார்த்திங்கன்னா வெப்ப காற்றாக மாறி வட மாவட்டம், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மாவட்டங்கள் வரைக்கும் அந்த காற்று பயணித்து வெப்ப காற்று வரைக்கும் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இதனால் எல்லாருமே கவனமாக இருங்க. மதியானம் வெப்ப காற்று வீசுவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. நம்ம தமிழகம் முழுவதும் வரக்கூடிய நாட்கள் அல்லது வரக்கூடிய மாதங்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதிகமான வெப்பம் இதை விட கூடுதலாக பதிவாகும். குறிப்பாக ஏப்ரல் மாதம் மற்றும் மே மாதங்களில் பார்த்திங்கன்னா அதிகமான வெப்பம் இந்த ஆண்டு பதிவாகும். எல்லாருமே கவனமாக இருக்கணும். விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் தயவு செய்து மதிய நேரத்தில் கவனமாக இருங்க. இப்போ காலையில் பார்த்தீங்கன்னா காலையில் அடிக்கக்கூடிய வெயில் வந்து ஏதோ ஒரு மதியான வெயில் அடிக்கிறது போல் இருக்குது. இப்போ காலையில் சூரியன் வரும்போது ஒரு 7 ஒரு 8 மணிக்கு பார்த்தீங்கன்னா அதிகமான வெயில் வந்து காணப்படுகிறது. முன்பெல்லாம் 8 9 மணிக்கு மேலே தான் அதிகமான வெயில் அடிக்கும். ஆனால் இப்போ வந்து ஒரு 8 மணி போலவே அதிகமான ஒரு வெயில் வந்து காணப்படுகிறது. ஸோ எல்லாருமே கவனமாக இருக்கணும். அடுத்து மழை பொழிவு பார்த்துருவோம். இன்று நம்ம தமிழகத்தில் எங்கெங்கெல்லாம் மழை பெய்யும்னு கேட்டிங்கன்னா பெரும்பாலும் இன்று மழை வாய்ப்புகளை பொறுத்த வரைக்கும் கேரளாவில் மழை பெய்யுங்க. கேரளாவில் மழை பெய்யும். கர்நாடகா எல்லையோரம் மழை பெய்யும். கர்நாடகா மாநில மழை பெய்யும். கர்நாடகா நம்ம தமிழக எல்லையோர மாவட்டங்கள் மட்டும் சில இடங்களில் இன்று முதல் வரக்கூடிய நாட்களில் மழை காணப்படும். பெரும்பாலும் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் மழை கண்டிப்பாக இருக்கும். எங்கன்னு கேட்டிங்கன்னா நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் அந்த மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் மட்டும் மழை கண்டிப்பாக காணப்படுங்க.
தெளிவாக சொல்லணும்னா இன்றைக்கி வந்து டெல்டாவில் ஒரு சில இடங்களில் மிதமான மழையோ அல்லது லேசான மழையோ பெய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. முத்துப்பேட்டை, மன்னார்குடி, நீடாமங்கலம், திருச்சி, தஞ்சாவூர், கும்பகோணம், புதுக்கோட்டை மற்றும் தஞ்சாவூர் மாவட்டம், பெரும்பாலும் தஞ்சாவூர் மாவட்டம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம், அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை, முத்துப்பேட்டை, மன்னார்குடி இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா மழை உருவாகலாம். ஆனால் பரவலாக பெய்யாது. மழை உருவாகி அது ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே பார்த்திங்கன்னா அங்கங்கே படபடன்னு கொடுத்துட்டு அப்படியே மழை வந்து டெல்டாவில் அப்படியே முடிஞ்சு போயிடும். பெரும்பாலும் பிற்பகல் 1 மணி முதல் மாலை 4 மணி வரைக்கும் டெல்டாவில் சில இடங்கள் மட்டும் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பெரும்பாலும் வாய்ப்பு இல்லை தான், அதிகபட்சமாக கனமழை எதிர்பார்க்கலாம். மழை வந்துச்சுன்னா படபண்டு வரும். வந்த உடனே அதை பார்த்திங்கன்னா விலகிடும். ஏன்னா கிழக்கு காற்று வந்திங்கன்னா ஃபோர்ஸாக இருக்கும். இதனால் அந்த மழை மேகம் அப்படியே நிற்காது, நின்று மழை கொடுக்காது. வரும், அப்படியே மழையாக மாறும், அப்படியே படபடன்னு கொடுத்தது அப்படியே போயிடும், கலைந்து போயிடும். ஸோ இதான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி டெல்டாவில் மழைக்கான வாய்ப்புகள் பொறுத்த வரைக்கும் சில இடங்களில் மட்டும் காணப்படுகிறது. அடுத்து வட மாவட்டங்களுக்கு வாய்ப்பு இல்லை. வட மாவட்டங்களுக்கு வாய்ப்பு குறைவு தாங்க. வட மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் எப்போ மழை எதிர்பார்க்கலாம்னு கேட்டிங்கன்னா ஏப்ரல் முதல் வாரத்தில் வட மாவட்டங்கள் முழுவதுமே ஏப்ரல் மாதம் மே மாதம் மிகவும் சிறப்பான மழைப்பொழிவுகள் காத்திருக்கிறது. வட மாவட்ட மக்கள் கவலைப்படாதீங்க. இப்போ வந்து உங்களுக்கு மழை கொடுக்காவிட்டாலும் கவலைப்படக்கூடாது. வரக்கூடிய மாதங்களும் மழை கொடுக்கும். வரக்கூடிய மாதங்கள் தான் வட மாவட்டங்களுக்கு அதிகமான மழை கொடுக்கக்கூடிய மாதங்கள். குறிப்பாக ஏப்ரல் மாதம் மே மாதங்கள் பார்த்திங்கன்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், திருவண்ணாமலை மாவட்டம், அதே போல் கர்நாடக எல்லையோர் மாவட்டம் கிருஷ்ணகிரி, தருமபுரி மற்றும் ஆந்திராவை ஒட்டியிருக்கக்கூடிய திருப்பதி, சித்தூர், வேலூர், காஞ்சிபுரம், திருத்தணி, பழவேற்காடு, பொன்னேரி ஒட்டுமொத்த வட மாவட்டங்கள் முழுவதுமே அதிகமான மழை சுற்றுகள் இருக்கிறது. வடமேற்கு வெப்பக்காற்று இன்னும் வரலைங்க. வடமேற்கு வெப்பக்காற்று வந்தால் தான் வட மாவட்டங்களுக்கு அதிகமான காற்று இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஏன் வடமேற்கு வெப்பக்காற்று வரணும்னு கேட்டிங்கன்னா, வடமேற்கு வெப்பக்காற்று வரணும். வட இந்தியாவிலிருந்து வடமேற்கு வெப்பக்காற்று வந்தால் தான் அங்கே உயரக்கூடிய வெப்பத்தை கடத்தி கொண்டு வந்து அந்த வெப்பக்காற்று வந்து வட மாவட்டங்களுக்கு குவிக்கப்படும். அப்போ இந்த காற்று என்ன பண்ணும்? நம்ம தமிழகத்தில் மாலை இரவு நுழையக்கூடிய காற்று, அது ஈரப்பதம் மிகுந்த காற்று, அந்த வெப்பக்காற்றை எல்லாம் வரக்கூடிய அனைத்து வெப்பக்காற்றையும் அதை அப்படியே குளிர்வித்து குளிர்வித்து அப்படியே பார்த்திங்கன்னா எல்லா மழைப்பொழிவு அப்படியே பரவலாக நீண்ட பரவலாக வட மாவட்டங்கள் முழுவதுமே மையமாக வைத்து நல்ல ஒரு மழை கொடுக்கும். அந்த வடமேற்கு வெப்பக்காற்று இப்போதைக்கு வரலை. செட்டிங்ஸ் வந்து வட மாவட்டங்களில் செட் ஆகலை. கண்டிப்பாக செட் ஆகுங்க. வட மாவட்டங்கள் முழுவதுமே வடமேற்கு வெப்பக்காற்று ஏப்ரல் மாதம் மே மாதம் வந்து எல்லா இடங்களுக்கும் மழை கொடுக்கும். வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென்மேற்கு, அதுபோல் தென்மேற்கு பருவமழை பெய்யக்கூடிய இடங்கள், கேரளா, கர்நாடகா மற்றும் மேற்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் எல்லா இடங்களுக்கும் வடமேற்கு வெப்பக்காற்றால் அதிகமான மழைப்பொழிவு இந்த ஆண்டு காத்திருக்கிறது. கவலை வேண்டாம்.
அது மட்டும் இல்லைங்க, இந்த வருஷம் வடமேற்கு வெப்ப காற்றால் அதிகமான ஆலங்கட்டி மழையும் பதிவாகும். குறிப்பாக திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மாவட்டம், வட உள் மாவட்டங்கள் மற்றும் கர்நாடகா மாநிலம், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஈரோடு, திருப்பூர், கரூர் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய மாதங்களில் குறிப்பாக ஏப்ரல் மாதம், மே மாதங்களில் பார்த்தீங்கன்னா ஆலங்கட்டி மழை பரவலாகவே கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. வடமேற்கு வெப்பக்காற்று வந்துச்சுன்னா ஆலங்கட்டி மழை கண்டிப்பாக கொடுக்கும். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு ஆலங்கட்டி மழை எதிர்பார்க்கப்படுகிறது. பெரும்பாலும் மதியம் நேரத்தில் எங்கேயாவது மழை உருவாச்சுன்னா கண்டிப்பாக மதியானம் உருவாகும். ஒரு 4 மணிக்குள்ளே உருவாச்சுன்னா ஆலங்கட்டி மழை வெளுத்து வாங்கும். கண்டிப்பாக எல்லாருமே கவனமாக இருங்க. மேற்கு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கையும் ஆலங்கட்டி மழை எச்சரிக்கையும் இடி மின்னல் மற்றும் சூறாவளி காற்று எல்லாமே கண்டிப்பாக இருக்கும். மேற்கு மாவட்டங்களுக்கு அந்த வடமேற்கு வெப்பக்காற்று இன்னும் வரலை. அதே வடமேற்கு வெப்பக்காற்று எங்கேருந்து வரும்னா அது அப்படியே அரபிக்கடல் காற்று தான். அந்த அரபிக்கடல் காற்று தான் அப்படியே குஜராத்தில் நுழைஞ்சி அது அப்படியே ராஜஸ்தான், அது அப்படியே ஹைதராபாத்து, நாக்பூர் அங்கேருந்து அப்படியே தொடங்கி மும்பை வழியாக அது அப்படியே வடக்கு கேரளா வழியாக அது அப்படியே தெற்கு ஆந்திரா உள்பகுதி வழியாக அது அப்படியே தெற்கு ஆந்திரா கடந்து அப்படியே நம்ம தமிழகம் வட மாவட்டம் மற்றும் கர்நாடக எல்லையோர் மாவட்டம் சேலம் வரைக்கும் வரும். அந்த வடமேற்கு வெப்பக்காற்று சேலம் வட மாவட்டங்களுக்கு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே மழை உருவாக அப்படியே டெல்டா நோக்கி வரும். அந்த வடமேற்கிலிருந்து வரக்கூடிய காற்று அந்த அப்படியே வெப்ப காற்று அப்படியே மழையாக மாறி அந்த காற்று தான் அப்படியே சூறாவளி காற்றாக பயணித்து வடக்கே உருவாகி தெற்கு இலங்கை வரைக்கும் பார்த்திங்கன்னா முன்னேறும். எனவே இந்த வருஷம் நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கிறது. வடமேற்கு வெப்ப காற்றால் நல்ல ஒரு பெனிஃபிட் வட மாவட்டங்கள் முழுவதுமே சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் எல்லா இடங்களுக்கும் மழை கொடுக்கும். டெல்டா மாவட்டங்களுக்கும் ஏப்ரல் மாதம், மே மாதம் மிகவும் சிறப்பான மழைப்பொழிவு காத்திருக்கிறது. தென் மாவட்டங்களுக்கும் ஏப்ரல் மாதம், மே மாதம் கண்டிப்பாக நல்ல நல்ல மழை எதிர்பார்க்கலாங்க. கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், சேலம் மாவட்டம், ஈரோடு, கோயம்புத்தூர் மாவட்டம், அதே போல் பொள்ளாச்சி, கரூர், அரியலூர், பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை மாவட்டம், அதாவது அனைத்து மேற்கு உள் மாவட்டங்கள் முழுவதுமே பரவலாக மிக நீண்ட பரவலாக ஏப்ரல் மாதம், மே மாதம் கண்டிப்பாக டாப்பு தாங்க. ஏப்ரல் மாதம், மே மாதம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மழைப்பொழிவு உள் மாவட்டங்களை பார்த்திங்கன்னா அதிகமான ஒரு மழைப்பொழிவு காத்திருக்கிறது. கவலை வேண்டாம், எல்லா இடங்களுக்கும் மழை கொடுக்கும். ஸோ அடுத்து இன்று மழை வாய்ப்புகளை பொறுத்த வரைக்கும் டெல்டாவில் சொல்லியாச்சு, வட மாவட்டங்களில் மழை குறைவு தான். ஏப்ரல் மாதம், மே மாதம் எதிர்பார்க்கலாம். தென் மாவட்டங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. எங்கன்னு கேட்டிங்கன்னா கடையநல்லூர் மேற்கு பகுதி, ராஜபாளையம் மேற்கு பகுதி, மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. தேனி மாவட்டம், அதே போல் கொடைக்கானல், பழனி, வால்பாறை கனமழைக்கான எச்சரிக்கை இன்றைக்கி வந்து இருக்குது. பொள்ளாச்சி, பாலக்காடு, கோயம்புத்தூர் மாவட்டம் இன்றைக்கி வந்து கனமழை பெய்யலாம் வாய்ப்பு இருக்குது. நீலகிரி மாவட்டம் முழுவதுமே கண்டிப்பாக மழை உண்டு. சத்தியமங்கலம், நம்பியூர், திருப்பூர் மாவட்டம், அதே போல் ஈரோடு மாவட்டங்கள் முழுவதுமே கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நேற்றுக்கு ஈரோடு மாவட்டம் வடக்கே மழை பெய்திருக்கிறது. அந்தியூர், சத்தியமங்கலம் கனமழை, இன்றைக்கும் கனமழை பெய்யலாம். அதே போல் மேட்டூர், சேலம் மாவட்டம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, கர்நாடக எல்லையோர மாவட்டங்களை ஏதேனும் சில இடங்களில் இன்றைக்கி வந்து மதியம் நேரத்தில் கனமழை பெய்யலாம். சேலம் மாவட்டம் ஏற்காடு கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது.
பெரும்பாலும் இன்றைக்கி வந்து கர்நாடகா மாநிலம் முழுவதுமே கனமழை இருக்கிறது, எதிர்பார்க்கலாம். கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் கனமழை இருக்கிறது. சத்தியமங்கலம், நம்பியூர், அந்தியூர், ஈரோடு மாவட்டம், அதே போல் காரமடை, உதகமண்டலம், நீலகிரி மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம், அதே போல் பாலக்காடு, பொள்ளாச்சி, வால்பாறை, போடிநாயக்கனூர், கொடைக்கானல், பழனி, நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் தமிழக அனைத்து மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலும் கனமழைக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இன்றைக்கி வந்து தென்படுகிறது. மேற்கு மாவட்ட மக்கள் கவனமாக இருங்க. அதாவது தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்ட மக்கள் கவனமாக இருங்க. மழை பெய்யும் போது திடீரென்று சூறாவளி காற்று வீசும். இப்போ கேரளாவில் மழை பெஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கேரளாவில் மழை பெய்யும் போது நம்ம தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களை சூறாவளி காற்று அங்கிருந்து வரும். அப்படி இல்லைன்னா இடிமின்னுடைய தாக்கம் அப்படிங்கிறது உணரப்படும். எல்லாருமே கவனமாக இருங்க. கேரளாவில் வரக்கூடிய நாட்களை வரக்கூடிய மாதங்களை மழைப்பொழிவு அப்படிங்கிறது தொடரும். கேரளா பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா கேரளா முழுவதுமே தற்பொழுது மழை கொடுப்பதற்கு வாய்ப்பு ஏற்பட்டு விட்டது. எதனால் கேரளாவில் மழை பெய்யுதுன்னு கேட்டிங்கன்னா, அதாவது கேட்கலாம், கேரளாவில் மட்டும் ஏன் தினசரி மழை பெய்யுது, ஏன் நம்ம தமிழகம் முழுவதும் மழை வர மாட்டேங்குது, மழை வந்துச்சுன்னா ஏன் ஒதுக்குது அப்படின்னு கேட்கலாம். அதாவது கேரளா முழுவதும் மழை பெய்வதற்கு காரணம் அரபிக்கடல் காற்று. அந்த அரபிக்கடல் காற்று என்ன பண்ணுதுன்னா, அந்த கிழக்கு காற்று மேற்கு போய் குவிக்குது. அந்த அரபிக்கடல் காற்று அப்படிங்கிறது அது வந்து ஈரப்பதம் மிகுந்த காற்றாக அப்படி கேரளாவிற்கு மட்டும் மழை கொடுக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய மரங்கள் அது வந்து குளிர்விக்கப்படுது. அதாவது நீங்கள் கேரளா பக்கம்லாம் போயிருப்பீங்க, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இயற்கையோட தன்மையை பார்த்தீங்கன்னா அது அப்படியே மிகவும் அழகாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அழகான மரங்கள், மேற்கு தொடர்ச்சி உயரமான மலை தொடர்கள் எல்லாமே இருக்கும். அந்த உயரமான மலை தொடர்கள் இருப்பதனால தான் கேரளாவில் மழை பெய்யுது. அந்த உயரமான மலை தொடர்கள், உயரமான மரங்கள் என்ன பண்ணுதுன்னா அந்த வரக்கூடிய காற்று அப்படியே குளிர்வித்து அதை அப்படியே மழையாக மாற்றி அதை வந்து கேரளாவில் மட்டும், அதை வந்து கேரளா தாண்டி நம்ம பக்கம் வர விடாது. கேரளாவில் மட்டும் அந்த காற்றுடைய வேகம் பார்த்திங்கன்னா 20-30 கிலோமீட்டர் தான் வீசுது. அது 40-50 கிலோமீட்டர் வீசுனா தான் கேரளாவிலையும் தாண்டி நம்ம தமிழ்நாட்டுக்கு மழை வரும். ஆனால் இப்போ வரைக்கும் காற்றோடைய வேகம் குறைவு. இதனால் ஏதோ ஓரளவு வரக்கூடிய காற்று அதை வந்து குளிர்விக்கப்பட்டு மரங்களாக குளிர்விக்கப்பட்டு மழை கொடுக்குது. அப்போ நம்ம தமிழகம் முழுவதும் ஏன் இது வரைக்கும் மழை வந்து பெய்ய மாட்டேங்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழகம் முழுவதும் தற்பொழுது வறட்சியான காற்று நிலவி வருகிறதுங்க. அதாவது நம்ம தமிழகம் முழுவதும் வட இந்தியாவிலிருந்து வரக்கூடிய காற்று பெரும்பாலும் குளிர் காற்று தான் அது வந்து வறட்சியான காற்றாக நம்ம தமிழகத்தில் நுழைகிறது. பெரும்பாலும் நம்ம தமிழகம் முழுவதும் மழை பெய்யணும்னா காற்று வந்து குவிக்கப்படணும். அதாவது வடமேற்கு வெப்ப காற்று வரணும், இந்த பக்கம் இந்திய பெருங்கடல் காற்று ஈரப்பதம் காற்று மாலை இரவு நுழையணும், அரபிக்கடல் காற்றும் அது அப்படியே ஃபோர்ஸாக அந்த கேரளா தாண்டி வரணும். அப்போ தான் நம்ம தமிழகம் முழுவதும் பரவலாக எங்கும் ஒதுக்காமல் மழை வந்து எதிர்பார்க்க முடியும். கண்டிப்பாக அது வந்து நடக்கும். எப்போ நடக்கும்னு கேட்டிங்கன்னா விரைவில் கண்டிப்பாக இந்த செட்டிங்ஸ் எல்லாமே மாறும். வானிலை அமைப்புகள் அப்படிங்கிறது மாற்றங்கள் உட்பட்டது. இப்போ வந்து இப்படி இருக்குது. வரக்கூடிய மாதங்களை என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா வடமேற்கு வெப்ப காற்று படிப்படியாக அப்படியே வட இந்தியாக்குள்ள நுழைந்து நம்ம வட மாவட்டங்களை காற்றுடைய குவிதலை ஏற்படுத்தும். வடமேற்கு வெப்ப காற்று வரும், அரபிக்கடல் காற்று வரும், கிழக்கு காற்று வரும், இந்திய பெருங்கடல் காற்றும் வரும். ஒட்டுமொத்த காற்றும் நம்ம தமிழகத்தில் குவிக்கப்பட்டு இந்த வருஷம் அதிகமான மழை பொழிவு கண்டிப்பாக கொடுக்கும். நம்ம வந்து சொல்லிக்கிட்டே இருக்கோம்.
எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் கண்டிப்பாக மழை கொடுக்குங்க. வட மாவட்ட மக்களும் கவலைப்படக்கூடாது, டெல்டா மாவட்ட மக்களும் கவலைப்படக்கூடாது, தென் மாவட்ட மக்களும் கவலைப்படக்கூடாது, மேற்கு மாவட்ட மக்களும் கவலைப்படக்கூடாது. எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் கண்டிப்பாக இந்த வருஷம் அதிகமான மழை காத்திருக்கிறது. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா மழை குறைவு தான் காணப்படும். எங்கெங்கெல்லாம் பெய்யும்னு கேட்டிங்கன்னா மழைப்பொழிவு பொறுத்த வரைக்கும் கேரளாவில் தினமும் மழை உண்டு, கர்நாடகா எல்லையோர மாவட்டங்களில் தினமும் மழை உண்டு. பெரும்பாலும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் தினமும் மழை எதிர்பார்க்கலாம். பெரும்பாலும் மேற்கு மாவட்டங்களில் மட்டும் மழை இருக்கும். கிழக்கே மழைக்கு குறைவு தான். கிழக்கு மாவட்டங்களுக்கு மழை இல்லை. பெரும்பாலும் ஏப்ரல் மே மாதம் அதிகமான மழை சுற்றுகள் இருக்கிறது. கவலைப்படாதீங்க. நன்றி. அடுத்தடுத்த அறிக்கைகள் பெற நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. நன்றிங்க.